வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் பெஸ்ட் கமெண்ட்டுக்கு ஆஃபர் சொல்லியிருந்தோம். அது வர 30ஆம் தேதி அன்றைக்கி நம்மளோட ஆஃபீஸில் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து வாங்குறவங்க வாங்கிக்கங்க. அப்படி வர முடியாதவங்க உங்களுக்கான கிஃப்ட்டை நாங்கள் கொரியரில் வச்சு விட்றோம். அதுக்கான ப்ரொசீஜரும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ரீசனான பட்ஜெட்டில் ஒரு 4 வண்டி போட்டிருக்கோம். 2 செடன் வெஹிக்கிள், 2 ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2010 model Alto LXI variant, pure petrol engine, FC லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரில் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 60% இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. AC, power steering, music player எல்லாமே இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். 10 மாடல் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட்டில் இன்றைக்கி 2, 2.25, 2.40 வரையும் கோட் பண்ணிட்டுருக்காங்க. 2010 மாடலாக நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 1,78,000 தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி தரலாம். கையில் வெறும் 40,000 வந்த போதும், தாராளமாக வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் 2004 மாடல் சாண்ட்ரோ. வண்டியோட கண்டிஷன் இது வேறு லெவலில் இருக்குங்க. வண்டியில் ஒரு குறை சொல்ல முடியாது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வெஹிக்கிள். நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு சாம்பிள் கட்டுறேன். இது கம்பெனியில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் ஸ்டிக்கர்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 04ன்னு இருக்கும். இயர், மேனுஃபேக்சரிங் இயர் அதுதான். எல்லா கிளாஸ்லேயுமே இதுதான் இருக்குது. வண்டியில் பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குது. டயர் பாயிண்ட் ஒரு 60% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வர டைப் இது. இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது வெஹிக்கிள். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பேக் வைப்பரோட வர டைப்புங்க அந்த வெஹிக்கிள். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வெஹிக்கிள். நீங்கள் ஒரு டூ வீலர் ரேட்டில் நீங்கள் இந்த கார் எடுத்து யூஸ் பண்ணலாம். 2004 மாடல், 2 ஓனர், FC, insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. பியூர் பெட்ரோலில் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வெஹிக்கிள். இவ்வளோ தெளிவான வண்டி நீங்கள் ரொம்ப ரொம்ப ரேர் தான் நீங்கள் வண்டி தேடி இருக்க முடியாது. வெறும் 1,28,000 தான் கோட் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா பண்ணி தரலாம். கையில் ஒரு 40,000 இருந்தால் போதும், தாராளமாக வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். Next one 2005 model Indigo, Black colour vehicle, ரொம்பவே நீட்டாக இருக்குது. பெயிண்டிங் குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ரொம்பவே நீட்டாக இருக்குது.
ரியர்லையும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டீசல் வெஹிக்கிள் மைலேஜ் பார்த்தீங்கன்னா டீசலுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 18லேருந்து 20 வரையும் நீங்கள் தாராளமாக க்ளைம் பண்ணலாம். வண்டியோட கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா வெறும் 78,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணி தரலாம். கையில் 40,000 இருந்தால் போதும், தாராளமாக வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். Next one vehicle SX4 ZXi variant, top end வேரியண்ட்டுங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 4 டயர் புதுசு. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. 4 டயருமே பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. எக்கோமோ போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள். Inbuilt audio system, AC, power steering, power window, dual air bag எல்லாமே வந்துடும். ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள் இது. பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாக ஒரு சுசுகி செடான் எடுக்கணும்னா தாராளமாக அந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். வேறு லெவலில் இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ்லாம். எனக்கு தெரிஞ்சு நான் க்ரூஸ் பண்ணதுலேயே அந்த வண்டி டாப் ஸ்பீட்லாம் பயங்கரமாக போகும். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும் வெஹிக்கிளும். யூஸ்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை நம்பி ஒரு இந்த வண்டி எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டு 3 வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 2,48,000 தான். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. ZXi வேரியண்ட்டுக்கு சின்ன நைஷாவில் பண்ணி தரலாம். போட்டிருக்க எந்த வண்டியுமே ஃபிக்ஸட் கிடையாது. எல்லா வண்டிக்குமே ஒரு சின்ன நைஷாவில் பண்ணி தரலாம். இது போக நீங்கள் நாங்கள் எங்கிட்ட எடுக்கிற எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் இருக்க வெஹிக்கிள் நீங்கள் தாராளமாக ஹிஸ்ட்ரி செக் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் இல்லை, இந்த வண்டியை நான் ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணணும், இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு நான் வண்டியை செக் பண்ணி எடுக்கணும், 100% அதுக்கு நான் பர்மிஷன் தரேங்க. நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ என்னால் என்ன பெட்டர் ப்ரைஸ் பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். Thank you.